ஸோ அப்போ ஏன் நம்ம திறமையை வளர்த்துக்க கூடாது, நம்ம ஏன் நம்ம திறமையை வெளி உலகத்துக்கு காட்டக்கூடாது அப்படின்னு ஒவ்வொரு பெண்ணுக்கும் அந்த ஆர்வம் இருக்கும். ஃபேஸ்க்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம். ஸ்கின் டாக்டரை போவோம், யார் யார் என்ன சொன்னா கூட உடனே சரி பண்ணணும்னு நினைப்போம்.
அந்த குழந்தைங்கள hi ma'am, good evening ma'am அப்படின்னு ஒரு ராகமாக இழைப்பாங்க. அதை பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இல்லைன்னா அந்த ஃபேமிலியை வந்து நம்ம ரன் பண்ண முடியாது. நீங்கள் சண்டை போட்டு நம்ம ஒன்றுமே ஆக போகிறதில்ல. நம்மளே நம்மளை சந்தோஷப்படுத்திக்கணும். கண்ணுக்கொரு வண்ணக்கிளி, காதுக்கொரு கானக்குயில், நெஞ்சுக்கொரு வஞ்சிக் கொடி நீதானம்மா.
வரும் ஆசையா பாட வருவே, அடுத்த லைன் எனக்கு தெரியாது, அப்படியே ஒரு மாதிரி தடுமாறிக்கிட்டே இருப்பேன்.
இவங்கள்ட்ட நம்ம கோவப்படக்கூடாது, நாளைக்கு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம் அப்படின்னு அது அந்த பிரீதெல்லாம் எனக்கு தெரியாதுக்கு.
வாய் வழியாக பிரீத்திங் பிரீத் விட.
ஆனால்
வணக்கம் பிரியங்கா, ரொம்ப சந்தோஷம் பிரியங்கா.
வணக்கம்க்கா, ரொம்ப சந்தோஷம்க்கா உங்களை பார்த்தது.
உன்னோட லைஃப்ல வந்து நான் வந்து நீ கீழேருந்து இன்னைக்கு இவ்வளோ தூரம் வளர்ந்த வரைக்கும் எனக்கு உன்னை தெரியும். அது வந்து ஃபினான்ஷியலி மட்டும் இல்லை, மென்டலியும் நீ வந்து எவ்வளோ டிப்ரெஷனில் இருந்த, எவ்வளோ தூரம் இப்போ வந்து எங்களுக்கெல்லாம் அட்வைஸ் பண்ணுற லெவலுக்கு வந்துட்ட.
கண்டிப்பாக்கா,
ரொம்ப ஹாப்பி.
தேங்க்யூக்கா, thank you. ஆனால் ஃபஸ்ட்டு அதுக்கு வந்து முதல் காரணம் நீங்கள் தான். இன்றைக்கி காலைல கூட என் ஹஸ்பண்ட்டை சொல்லிட்டு இருந்தேன். நான் வந்து எனக்கு ஜிம்முக்கு நான் போய் அக்காவோட ஜிம்மில் தான் நான் ஃபஸ்ட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கும்போது நான் அப்போ வந்திருந்தேன். அப்போ வந்து நான் சும்மா பாடிக்கிட்டு இருந்தேன். அப்போ நீங்கள் யதார்த்தமாக கேட்டுட்டு, என்ன பிரியங்கா நல்லா பாடுறியே அப்படின்னு கேட்கும்போது தான் நான் சொன்னேன், இப்படி நான் மியூசிக் படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லவும் நீங்கள் தான் வந்து என்னைய வந்து ஃபஸ்ட்டு வெளியே கொண்டு வந்ததே. அது இன்னைக்கு வரைக்கும் நான் வந்து எப்போவுமே எல்லா இடத்துலையும் நான் வந்து சொல்லுவேன். அதுக்கு ஃபஸ்ட்டு காரணம் நீங்கள் தான். நான் தான் உங்களுக்கு thanks சொல்லணும்.
எனக்கு எப்பயுமே என்னென்னா, ஒரு லேடி வந்து டேலண்டாக இருக்காங்க, ஆனால் கல்யாணம் முடிஞ்சதும் அவங்க டேலண்ட் அங்கே பேசக்கூட முடியாது. கல்யாணம் பண்ணிட்டு போனோமா, சமைக்கணும், புருஷனை பார்க்கணும், வீட்டை பார்க்கணும், குடும்பத்தை பார்க்கணும், அப்படி பார்க்கணும் இல்லையே. நான் அந்த காலத்தில் எப்படி பாடினேன் தெரியுமா, நான் அந்த காலத்தில் எப்படி ஆடினேன் தெரியுமான்னு சொன்னால் கேட்க ஆள் இருக்காது. பட் ஒரு சர்டன் பீரியட் பிள்ளைங்க ஸ்கூல் போக ஆரம்பிச்சுன்னு ஒரு ஃப்ரீ டைம் கிடைக்கும். ஸோ அப்போ ஏன் நம்ம திறமையை வளர்த்துக்க கூடாது, நம்ம ஏன் நம்ம திறமையை வெளி உலகத்துக்கு காட்டக்கூடாது அப்படின்னு ஒவ்வொரு பெண்ணுக்கும் அந்த ஆர்வம் இருக்கும். ஸோ நான் என்ன பண்ணேன், எனக்கு ஒரு இடம் இருந்ததுனால அந்த மாதிரி திறமை இருந்து வாய்ப்பு கிடைக்காம இருக்க பெண்களுக்கு ஏன் நம்ம பில்டிங்ல என் வாய்ப்புக்கு கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி.
கண்டிப்பாக நிறைய பேர் வந்து இங்கே உங்கள் இன்ஸ்டியூஷன் வந்ததுக்கு அப்புறம் தான் நாங்கள் நிறைய பேர் வெளியே வந்ததே. அதான் உண்மை. அது வந்து மறைக்க முடியாத ஒரு உண்மை அதுதான். இப்போ நாங்கள் இங்கெல்லாம் இருக்கோம், உங்கள்கிட்ட பேசுகிறோம், இவ்வளோ தூரம் ஷைன் பண்ணுறோம், அதுக்கெல்லாம் காரணம் உங்களை மாதிரி ஒரு மோட்டிவேஷன் கொடுக்குற ஒரு பர்சன் இருந்ததுனால தான் நாங்கள் இவ்வளோ தூரம் வந்து முடிஞ்சிச்சு.
Thank you, thank you. இன்னைக்கு எதுக்காக மெயினாக கூப்பிட்டுருக்கேன்னா, இப்போ வந்து ஃபேஸில் ஏதாவது ஒரு புண்ணு வருது, இல்லை தெரிகிற மாதிரி ஒரு புண்ணு வருதுன்னா உடனே நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஐயோ இது எவ்வளோ அசிங்கமாக இருக்குது, இது வெளியே தெரிஞ்சிருமோ அப்படின்னு அதை க்யூர் பண்ண பார்ப்போம். இல்லை ஃபேஸ்க்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம். ஸ்கின் டாக்டரை போவோம், யார் யார் என்ன சொன்னால் கூட அது உடனே சரி பண்ணணும்னு நினைப்போம். இப்போ கையில் இல்லைன்னா வந்துச்சுன்னா அந்த புண்ணை நம்மளே நாலு பேர்ட்ட இதுக்கு என்ன போடலான்னு கேட்போம், கேட்டு சரி பண்ணுவோம். அப்படி இல்லைன்னா டாக்டர்கிட்ட போய் சரி பண்ணி எப்படியாவது அந்த புண்ணை வேகமாக ஆற்றணும்னு நினைப்போம்.
கண்டிப்பா.
இது வந்து நம்ம கண்ணுக்கு தெரியுது, அப்புறம் நம்ம சுற்றி இருக்கவங்க என்னப்பான்னு கேட்குறாங்க, அதனால தெரியுது, அதனால நம்ம வேகமாக ஆற்றணும்னு நினைக்கிறோம். ஆனால் நம்மளை அறியாமலே மனசுல வர புண்ணு, மனசுல வர காயம், அதை என்ன பண்றோம்னா ஆற்றவே மாட்டோம். ஏன்னா அது வெளியே யாருக்கும் தெரிய மாட்டேங்குதா. ஸோ ஒரு வேதனை, ஒரு மனுஷன் துரோகம் பண்ணிட்டான், இல்லை ரூபா வாங்கி ஏமாத்திட்டான், இல்லை காயப்படுத்திட்டாங்க, நம்ம அன்பு செலுத்தினவங்க திருப்பி நமக்கு மேக்சிமம் பெண்கள் பாருங்களேன், நான் அவங்களுக்கு அவ்வளோ அன்பு செலுத்தினேன், தூய்மையான அன்பு செலுத்தினேன், எனக்கு திருப்பி அது கிடைக்கல, என்னை அப்படி சொல்றாங்களா?
அது கிடைக்கல. கண்டிப்பா. அது நிறைய இருக்கு இப்போ.
அப்ப நான் என்ன சொல்றேன்னா, அந்த புண்ணை நம்ம ஆத்த பார்க்கணும், மன புண்ணை.
கண்டிப்பா.
திருப்பி காயப்படுத்தினதையும் அந்த நமக்கு வந்து தேவையில்லாத நிகழ்வு, எந்த நிகழ்வு என்னை காயப்படுத்துமோ, எந்த நிகழ்வு என்னோட மனக்காயத்தை அதிகப்படுத்திக்கிட்டே போகுமோ, அந்த காயத்திலேருந்து வெளிவரதுக்கு என்ன மருந்துகள்? மருந்துகள்ன்றது வந்து பூசி இது பண்ணாதான் மருந்து கிடையாது. மனசுக்கு மருந்து வந்து மனசே தான். நம்ம அதை விட்டு வெளியே வரணும்.
கண்டிப்பா.
எப்படி வெளியே வரணும்? அதை விட்டுட்டு ஏமாத்திட்டான் ஏமாத்திட்டான் ஏமாத்திட்டான், ஃபோன் யாராவது பண்ணால் என்னை அவங்க ஏமாத்திட்டாங்க, ஒரு சொந்தக்காரங்க வந்து என்னை ஏமாத்தி இல்லை, இப்படி அந்த எந்த நிகழ்வுகள் அந்த புண்ணை ஆற விடாமல் ஆழமாக்கி கடைசி இந்த ஆழமாக போகிற புண்ணு என்ன ஆகும்னா புரையோடி போய் அவங்க உயிருக்கே ஆபத்து வரும்.
கண்டிப்பா.
தற்கொலை என்ன வர்றது, டிப்ரெஷன் போகிறது, மனநோய் வர்றது, எல்லாத்துக்குமே காரணம் என்னன்னா இந்த மனப்புண்ணுலேருந்து வெளியே வர்றது கிடையாது.
நிறைய தற்கொலைகள் இப்ப நிறைய இருக்கு.
ஸோ உங்ககிட்ட எதுக்காக நான் இதை வந்து உட்கார வச்சு கேட்குறேன்னா, ஒரு பாட்டு டீச்சர், எல்லாருக்கும் என் பிள்ளைங்க ரெண்டு பேருமே பிரியங்கா மேம்கிட்ட படிச்சுட்டு தான் வந்து அரங்கேற்றம் பண்ணாங்க. அருமையான டீச்சர். டீச்சர் மட்டும் இல்லை, பிள்ளைங்களை உற்சாகமாக ஹாப்பியாக வச்சுப்பாங்க. பேரண்ட்ஸையும், நாங்கள் போய் உட்காந்துருக்க பேரண்ட்ஸையும் ரொம்ப ஹாப்பியாக வச்சுப்பாங்க. ஸோ அவங்க வீட்டில் பிரச்சனைகளோ டிப்ரெஷனோ மனவேதனைகளோ வந்தால் என்ன பண்ணுவாங்கன்னு ஒரு பாட்டு டீச்சர்கிட்ட கேட்டுக்குவோம். என்ன பாட்டு வந்து ரொம்ப மன நோயை வந்து குணப்படுத்துறதுல முதல் இடத்துல இருக்கு.
கண்டிப்பா.
நீங்க என்ன மாதிரிலாம் பண்ணுவீங்க?
நான் எப்படின்னா, ஃபர்ஸ்ட் இந்த குழந்தைங்க கிளாஸுக்கு வந்து பாடுறதே அது ஒரு பெரிய எனக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டராக தான் நினைப்பேன். ஏன்னா காலையிலேருந்து அப்படியே நம்ம ஒரு வேலையில ப்ரெஷராக அப்படியே போயிட்டே இருக்கும். அதாவது எனக்கெல்லாம் பயங்கர ப்ரெஷர் இருக்கும் வீட்டில். எனது வீட்டில் வந்து ஒரு பாட்டு பற்றின ஒரு நாலேஜே இல்லாத ஒரு வீட்டுக்குள்ளே நம்ம போகும்போது அங்கே எவ்வளோ எதிர்ப்பு இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால என்னன்னா, எனக்கு என்ன பண்றதுனே புரியாது. ஆனா அந்த குழந்தைங்க கிளாஸுக்கு வரும்போது அவங்கள பார்க்கும்போது அதெல்லாம் எனக்கு அப்படியே கம்ப்ளீட்டா மறந்துடும்.
மறந்து.
அப்ப நானே என்னை வந்து தயார் பண்ணிக்குவேன். தயார் பண்ணிக்கிட்டு நானே கண்ணாடியை பார்த்து நானே ஒரு பாட்டு, எனக்காக ஒரு பாட்டு பாடிப்பேன். பாடும்போது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அதே மாதிரி குழந்தைங்க வந்த உடனே அதுங்க அந்த குழந்தைங்கள hi ma'am, good evening ma'am அப்படின்னு ஒரு ராகமாக இழைப்பாங்க. அதை பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். நல்ல சந்தோஷமாக வந்து அந்த அந்த பாட்டு உண்மையிலே சொல்ல அந்த குழந்தைங்களுடைய சிரிப்பு அது வந்து எனக்கு அவங்கள பார்க்கும்போது அந்த டிப்ரெஷன் எல்லாம் கம்ப்ளீட்டாக போயிடும்.
ம். சரி, இப்ப உங்க வீட்ல மாமியாரோட இருக்கீங்க. வீட்டுக்காரோட ஜாயிண்ட் ஃபேமிலி இருக்கீங்க. ஒரு வேளை இப்ப வந்து நீங்க ஹஸ்பண்டோட ஒரு கோவம் வருது. அத மனசுக்குள்ள ஏத்தாம, ஆனா ஹஸ்பண்டையும் சமாதானப்படுத்தணும் அப்படின்னா, அப்படிலாம் என்ன மாரி பண்ணுவீங்க? மாமியாரெல்லாம் என்ன மாரி பண்ணி சமாளிப்பீங்க?
இப்போ ஒரு விளையாட்டா சொல்லணும்னா, பொதுவாகவே எல்லாரும் சொல்லுவாங்க, எனக்கு டிப்ரெஷனாக இருக்குது, டிப்ரெஷனாக இருக்குது, ஃபேமிலியில் இப்படி டிப்ரெஷனாக இருக்குது, டிப்ரெஷன். நம்ம என்ன மனசில் நினச்சி நம்ம டிப்ரெஷனோடய வாழ்கிறோம் அப்படின்னு நினச்சிக்கணும்.
எஸ்.
இப்போ வந்து ஹஸ்பண்ட் ஒரு டிப்ரெஷன், மாமியார் ஒரு டிப்ரெஷன், எல்லாரும் ஒரு டிப்ரெஷன் தான். இப்போ டிப்ரெஷன் தான் எல்லாமே.
ஃபேமிலியே ஒரு டிப்ரெஷன், குழந்தை குட்டி எல்லாம் டிப்ரெஷன் தான்.
அப்போ நம்ம வந்து அதுக்கு மேலே வெளியில டிப்ரெஷன் இருக்கும் போது இதுவே டிப்ரெஷன் தான். ஸோ இதுல இருந்து இதுக்குள்ளேயே நம்ம எப்படி ஓவர் கம் பண்ணணும் அப்படின்னா, நம்ம வீட்டிலேயே நமக்கு பிடிச்ச பாட்டை ஒரு ப்ளே போட்டு ஃபோனில் போட்டு ப்ளே பண்ணி அந்த மாதிரி கேட்குறது. அப்புறம் அவங்க ஹஸ்பண்டுக்கு பிடிச்ச பாட்டை பாடுறது. ஒருவேளை ஒரு அவர் சண்டை போட்டுட்டு போனால், ஒரு என்ன ஒரு மாதிரி கோவிச்சுக்கிட்டு போனால் கூட அவரை பார்த்து அப்படியே அவர் நடந்து போகும்போது அவரை பார்த்து பாடுறது.
என்ன பாடுவீங்க?
உன் பேர் சொல்ல ஆசைதான், உள்ளம் உருக ஆசைதான், உயிரில் கரைய ஆசைதான், ஆசைதான் உன்மேல் ஆசைதான் அப்படின்னு பார்த்து இப்படியே ஹார்ட்லாம் பண்ணுவேன். அவரு இருக்கிற பிரச்சனை இவ வேற அப்படின்ட்டு போவாரு.
ஆனா, இந்த பாட்டு பாடுனோனே அவங்களுக்கு சிரிப்பு வந்துரும்ல?
பட் கண்டிப்பா அவர் அப்படியே ஸ்மைல் பண்ணிட்டு போயிடுவாரு ஒரு செகண்ட்ல. அதாவது நான் வந்து சண்டை போட்டேன்னா அடுத்த செகண்டே பேசிடுவேன்க்கா.
பாட்டு பாடிடுறது.
எனக்கு வந்து ரொம்ப எக்ஸ்டெண்ட் பண்ணவே மாட்டேன்.
சரி.
காலையில ஒரு சண்டை போட்டால் சாயங்காலத்துக்குள்ள எப்பவுமே பொதுவாக பெண்கள் வந்து ஒரு சண்டை போட்டீங்க அப்படின்னா அந்த சாயங்காலத்துக்குள்ள அதை சரி பண்ணிடணும்.
பண்ணிடுவேன்.
இல்லைன்னா அந்த ஃபேமிலியை வந்து நம்ம ரன் பண்ண முடியாது. நீங்க சண்டை போட்டு நம்ம ஒண்ணுமே ஆக போறதில்ல.
ம்.
நம்மளே நம்மளே சந்தோஷப்படுத்திக்கணும். அதுக்கு இந்த இசை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம்.
நான் வந்து ஒரு ஷோ பார்த்தேன். அதில ஒரு லேடியோட ஹஸ்பண்ட் இறந்துட்டாங்க. பட் அந்த லேடி வந்து அவ்ளோ அன்பு வச்சிருந்திருக்காங்க.
ம்.
அப்ப உங்களுக்கு என்ன பாட்டு பிடிச்சா உங்க கணவரோட ஞாபகம் வரும் அப்படின்னு சொன்னப்ப, வானுயர்ந்த சோலையிலே, அது உங்களுக்கு தெரியுமா அந்த பாட்டு?
நான் கேட்டிருக்கேன் அத. அந்த பாட்டு எனக்கு ஒரு
நீ நடந்த பாதையில், அந்த பாட்ட அவங்க சொல்லி முடிச்சதும், இப்படியெல்லாமா ஃபீலிங்ஸ் வரும் பாட்ட பார்த்தா.
ஆமா.
ஒரு பாட்ட கேட்கிறப்பயே நிகழ்வுகள், இறந்து போன மனிதர்கள், கால் செய்த நேரம்.
ம்.
ஸோ ஒரு பாட்டு வந்து நம்ம வாழ்க்கையில நிச்சயமா ஒரு நல்ல இடம் வகிக்குதுல்ல?
ஆமா, உண்மையிலே அத வந்து நெறைய பாட்டு வந்து மனசுக்குள்ள இந்த ராசாத்தி கண்ணுக்கொரு வண்ணக் கிளி காதுக்கொரு கானம் குயில் நெஞ்சுக்கொரு வஞ்சிக் கொடி நீதானம்மா, தத்தித் தவழும் தங்கச்சிமிழே பொங்கிப் பெருகும் சங்கத்தமிழே, முத்தம் தர நித்தம் வரும் நட்சத்திரம், யாரோடு இங்கு எனக்கென்ன பேச்சு, நீதானே கண்ணே நான் வாங்கும் மூச்சு, வாழ்ந்தாக வேண்டும் வா வா கண்ணே. அந்த பாட்டெல்லாம் கேட்கும்போது மேம் அப்படியே ஒரு ஆறுதலா இருக்கும்.
அது
எங்கேயாவது தனிமையா.
ஆண் குரலும் அந்த பாட்டுல சூப்பரா இருக்கும், பெண் குரலும் அந்த பாட்டுல சூப்பரா இருக்கும்.
ஆமா. இப்ப நீங்க மேம் எங்கேயாவது டிராவல் பண்ணிருக்கீங்களா? தனியா நீங்க போற அந்த மாதிரிலாம் ஒரு வைப் வச்சிருக்கீங்களா?
நான் வந்து எப்பயுமே என்ன பண்ணுவேன்னா, எவ்வளோ ப்ரெஷரை தனியாக இருப்பேன். அவங்க வந்து வெளிநாட்டில் கப்பலில் வேலை பார்க்குறனால மேக்சிமம் நாங்கள் பிரிஞ்சு தான் இருப்போம். அப்போ வந்து நானும் என் 2 குழந்தைங்க தான். அப்போ நான் நினைப்பேன், என்னோட துக்கங்கள் வந்து என் குழந்தைங்களை பாதிக்கும்.
கண்டிப்பா. எனக்கு வந்து உங்களை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு வந்து இந்த பாட்டு தான் வரும். இந்த நீர் பறவை படத்துல, நீரின் மகன் இந்தன் காதலன், நீரின் கருணையில் வாழுவான், இன்று நாளைக்குள் மீளுவான், எனது பெண்மையை ஆளுவான். அந்த பாட்டு வந்து அது பார்க்கும் போதெல்லாம் எனக்கு அமுதாக்கா ஞாபகம் தான் வரும். உங்களுக்காக ஒரு பாட்டு அதை ரெடி பண்ணியே வச்சிருந்தேன். ஆனா பட் அதை போட முடியல, போஸ்ட் பண்ண முடியல. பட் எனக்கு ரொம்ப அந்த கடல் சம்மந்தம் உண்மையிலேயே உங்களை பாராட்டணும்க்கா. நீங்க எப்படி அண்ணா வந்து இப்படி கப்பல்ல நீங்க வேலை பார்த்தாலும் நீங்க குழந்தைங்களையும் ரன் பண்ணி நான் இத்தனை வருஷம் உங்களை நான் பார்த்திருக்கேன். பட் எங்களெல்லாம் விட உங்களுக்கு வந்து எவ்வளோ ப்ரெஷர் இருந்திருக்கும்.
அதாவது இங்கே ஒரு இதை பதிவு செய்யணும்னு நினைக்கிறேன். என்னென்னா, கணவனை இழந்தவங்க, டைவர்ஸ் ஆனவங்க, இல்லை இந்த மாதிரி பிரிஞ்சு கப்பல்லையோ வெளிநாட்டிலையோ வேலை பார்க்குற உண்மையான நியாயமான கோரிக்கைகள்.
ம்.
இப்போ என்னை யாரோ ஹர்ட் பண்ணிட்டாங்க, சொந்த பந்தங்கள். அப்போ நான் வந்து நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு நியாயமான கோபத்தோடு வெளிப்படுத்தினா கூட அவ வீட்டுக்காரில் டிப்ரெஷனு, அவ அந்த டிப்ரெஷன்லேருந்து வெளியே வரல, ஒரு நல்ல சைக்கியாட்ரிஸ்ட்.
ம். கரெக்ட்.
அதாவது ஒரு பெண் தனியாக இருந்து கோவப்படக்கூடாது, நியாயம் கேட்கக்கூடாது.
ம்.
கேட்டால் அவள் டிப்ரெஷனில் இருக்கா, வீட்டுக்காரர் இல்லை. அப்போ நான் வந்து அந்த சூழ்நிலையில தான் எனக்கு விதவை ஆனவங்களையும் டைவர்ஸ் ஆனவங்க மேலேயும் எனக்கு ரொம்ப அன்பு வரும். ஏன்னா நமக்கு வந்து கணவன் திரும்பி வந்துருவார் 6 மாசத்துல. திரும்பி வரப்போற இந்த 6 மாச சூழ்நிலையே சொந்த பந்தங்கள் வந்து நம்மளை இவ்வளோ காயப்படுத்துறாங்க.
ம்.
அப்ப திரும்பியே வரமாட்டாரு அப்படின்ற அந்த பெண்களுக்கு தன் போராட்டம் எப்படி இருக்கும், தன்னுடைய நியாயங்களை சொல்றதுக்கு கூட அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்காதுன்னு.
கண்டிப்பா.
அந்த மாதிரி பெண்களுக்கெல்லாம் நான் சொல்றேன், என்ன பண்ணுங்கன்னா உங்களை நீங்களே புதுப்பிச்சுக்கிட்டே இருக்கணும்.
கண்டிப்பா.
ஒவ்வொரு நாளும் புதுப்பிச்சுக்கிட்டே இருக்கணும். எல்லாத்தையும் தட்டி விட பழகிக்கணும். ஒழுக்கம் மட்டும் முதல் இடத்துல வைக்கணும். ஒழுக்கம் ஒழுங்கா இருந்துட்டோம்னா யாரை வேணாலும் வந்து பாருங்க அப்படின்னு சொல்லலாம்.
கண்டிப்பா, கண்டிப்பாக்கா. கண்டிப்பா.
அதே மாதிரி ஒரு ப்ரெஷர் ஆகுது, மன கஷ்டம் ஆகுது அப்படின்னா பாட்டு பாடுங்க. நான் வந்து எனக்கு நான் உன்கிட்ட பாட்டு கிளாஸ் வந்திருக்கேன்ல, நான் வந்து எனக்கு பாட்டு ரொம்ப பிடிக்கும்.
கண்டிப்பா. ஆமா.
கோயிலுக்கு போனால் முருகனை பற்றி கத்தி பாடணும் போல தோணும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
எந்த கோயிலுக்கு போனாலும் எந்த சாமியை பார்த்தாலும் ஏதாவது பாட்டை கத்தி கத்தி பாடணும் போல இருக்கும். நான் பாடுனா என் 2 பிள்ளைகளும் பாட்டு கிளாஸ் முடிச்சிருக்காங்கல்ல.
அதான் நம்மளுடைய ஃபேவரட் சாங். அந்த 2 லைன் பாடுவோம். அழகான பழனி மலை பாடலாம்.
சரி, ஆனால் என் குரல் ரொம்ப கேவலம்.
பரவாயில்ல, வாங்க.
சரி,
அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தே வேலவா, வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே. பாடுங்கக்கா.
வள்ளியம்மா எனக்கு குரல் சரியில்லை.
ஏன் என்னாச்சு?
என் பிள்ளைங்க எல்லாம் நான் பாடினேன்னா, எம்மா ப்ளீஸ்மா நீ பாடி அந்த பாட்டுகளை கேட்பாரு.
கடவுள் கேப்பாருக்கா, அதெல்லாம் அவ ஒண்ணு.
ஆனா அதுதான் பிரியங்கா நான் சொல்றது, மனசு கஷ்டமா இருக்கும்போது நமக்கு யாரை பிடிக்கும்? முருகனை பிடிக்குமா, இயேசுவை பிடிக்குமா, இல்லை முஸ்லீம் மதத்துக்காரவங்களுக்கு அவங்களுக்கு யாரை பிடிக்குமோ அவங்கள பற்றிய பாடல்களை மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும்.
கண்டிப்பா
ஏன்னா இப்போ எனக்கெல்லாம் நிறைய இடத்துல பிரச்சனை வருதே, வேர்ட்ஸ் தெரியாது, வரும் ஆசையாக பாட வருவே, அடுத்த லைன் எனக்கு தெரியாது, அப்படியே ஒரு மாதிரி தடுமாறிக்கிட்டே இருப்பேன். அப்போ நமக்கு பிடிச்ச பாடல், இளையராஜா பாடல் பிடிக்குதா, இல்லை ரஹ்மான் பாடல் பிடிக்குதா, இந்த பாடல் பிடிக்குதா, ஒரு 10 பாடல்கள் மனப்பாடம் பண்ணிக்கிட்டு வருத்தமாக இருக்கும்போது, நான்லாம் எங்கள் குடும்பத்தில் ஒரு பிரச்சனை வந்தப்போ நானும் ஒரு சிந்து பாட்டு சொல்லேன்.
கண்டிப்பா.
அந்த ஒரு பாட்டுனா
இல்லாத உறவுக்கு என்னென்ன பேரோ, நாடோடி பாட்டுக்கு தாய் தந்தை யாரோ, என் விதி அப்போதே தெரிஞ்சிருந்தாலே கர்ப்பத்தில் நானே கரைஞ்சிருப்பேனே, தலையெழுத்தென்ன ஏ முதல் எழுத்தென்ன, தலையெழுத்தென்ன முதல் எழுத்தென்ன சொல்லுங்களே.
எனக்கு வந்து ரெண்டு சென்டென்ஸ் வச்சுக்கோ, வேதனையான சென்டென்ஸ் ரெண்டு அப்படின்னா, ஜெயலலிதா அம்மா வந்து அரெஸ்ட் ஆகிட்டு திருப்பி ரிலீஸ் ஆகி காரில் அவங்கள கூட்டிகிட்டு இருப்போம், அவங்க பேட்டி கொடுத்தாங்க. என்னன்னா அவங்க சொன்னாங்க, நெருப்பாற்றில் நீந்துகிறேன்னு.
எவ்வளவு பெரிய வார்த்தை அது.
அதாவது ஆற்றில் நீந்துறது ஒரு விதம், அந்த ஆறே நெருப்பு, நெருப்பாற்றில் நீந்துகிறேன்றப்போ ஒரு பெண்ணுக்கு இதை விட ஒரு கடுமையான கொடுமையான காலகட்டங்கள் கிடையாது.
ஏதோ கண்டிப்பா ஒரு
ஸோ வந்து ஒரு பெண் நெருப்பாற்றில் நீந்துகிறேங்கிறது எவ்வளோ
எவ்வளவு பெரிய வார்த்தை உண்மையிலேயே.
அந்த வார்த்தை. அதே மாதிரி இந்த பாட்டில் வந்து அந்த வரும் என்னன்னா, என் விதியை வந்து எனக்கு தெரிஞ்சிருந்தா நான் கர்ப்பத்திலே கலைஞ்சிருப்பேனே. அப்போ வந்து ஒரு குழந்தைக்கு, ஒரு பெண் குழந்தைக்கு நான் கர்ப்பத்திலேயே கலைஞ்சிருப்பேனேன்னு சொல்றது வந்து எவ்வளோ ஒரு வேதனையான வார்த்தை.
அப்ப அவங்க எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பாங்க அப்படின்றத அது குறிக்குதா?
அப்ப இந்த வரிகளை எழுதும் போது எவ்வளோ உணர்வு பூர்வமா எழுதியிருப்பாங்க.
கண்டிப்பா. தலையெழுத்தென்ன முதல் எழுத்தென்ன, எப்படி ஒரு ஒரு கொடுமையான விஷயம்.
சொல்லுங்களேன், தான் பெத்த தாயே தாயின்னு சொல்ல முடியலை. ஸோ இந்த மாதிரி நான் என்ன சொல்றேன்னா, பாடல்கள் வந்து நிறைய வேதனைகளை குறைக்கும்.
பாடல்களுக்கும் நம்ம மனசுக்கும் நிறைய சம்பந்தம் இருக்கு. நிறைய ரிலேஷன்ஷிப் வந்து இருந்துட்டே இருக்கும். சந்தோஷத்துக்கும் ஒரு பாட்டு இருக்கும், துக்கத்துக்கும் ஒரு பாட்டு இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஒரு டைம்லயுமே வந்து மனசை வந்து ரொம்ப ரிலாக்ஸ் பண்றது வந்து பாட்டு தான்.
பாட்டு தான்.
இதுல வந்து கம்ப்ளீட்டான எதையுமே நம்ம மாற்ற முடியாது.
ஒரு படம் உனக்கு சொல்ல, நீ எல்லாம் இப்போ சின்ன பிள்ளையா இருந்திருப்பான்னு நினைக்கிறேன். நானே சின்ன பிள்ளை. அக்னி சாட்சின்னு ஒரு படம், அதில் வந்து சரிதா நடிச்சிருப்பாங்க.
சரிதாவோட கேரக்டர் எப்படின்னா, அவங்க வந்து தப்புன்னா தப்பு, ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு, கோவம் வந்தால் சொல்லிடுவாங்க.
ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா. ம்.
தப்பு பண்ணால் ரஜினி படம் ஒன்று பார்த்துட்டு ரஜினி கொடுமைப்படுத்துவார் இவங்களை சுஜாதாவை. உடனே ரஜினி வீட்டுக்கு நைட்டோட நைட்டாக போய் கதவை தட்டி சண்டை போடுவாங்க.
ம்.
அப்புறம் ரஜினி சொல்லுவாங்க, இங்கே பாருமா, அது நான் படமா, இந்த என் மனைவி இருக்காங்கல்ல, தான் அவங்ககிட்டே கேளுமா நான் எப்படி குடும்பம் நடத்துறேன்னு. அப்போ அவங்க அந்த படத்தில் ஒரு காட்சி என்னன்னா, அவங்களுக்கு ரொம்ப கோபம் வருது, யார் மேலேயே அது ரொம்ப கோவம் வருது, அந்த கோவத்தை வந்து தணிக்கணும்னா ஸ்கிப்பிங் ரோப் வச்சு அடிப்பாங்க. டக்கு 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 டக்குன்னு ஸ்கிப்பிங் ரோப் வச்சு அடிச்சாங்க.
ஆ.
அடிச்சு அடிச்சு பண்ணாங்கனாலே அவங்க டிப்ரெஷனில் கோவத்தில் இருக்காங்க. அந்த கோவத்தை மனசுக்குள்ள கொண்டு போகாமல் அதுலேருந்து வெளியே வர பார்க்குறாங்கன்னு. அதே மாதிரி நான் என்ன பண்ணுவேன்னா, என் பக்கத்தில் இருக்கவங்க கோவப்பட்டாலும் சரி அல்லது நான் கோவப்பட்டாலும் சரி, உடனே என்ன பண்ணுவேன்னா தண்ணி தான் மருந்து.
கண்டிப்பா.
நான் ஓடி போய் தண்ணி எடுத்து, எங்கள் வீட்டுக்கார் கோவத்தில் கத்துனாருன்னா அவரால் ஸ்டாப் பண்ணவே முடியாது. ஒரு தடவை ஓங்கி குறை எடுத்தாருன்னா அவரால் ஸ்டாப் பண்ணவே முடியாது. உடனே நான் என் பிள்ளைகிட்ட சொல்லுவேன், போய் தண்ணி எடுத்துட்டு வாங்க, தண்ணி எடுத்துட்டு வாங்கன்னு சைக்கிளில் காட்டுவேன். என் பிள்ளைங்க ஓடி போய் தண்ணி எடுத்துட்டு வாங்க. உடனே தண்ணியை குடிங்க, தண்ணியை குடிங்க, தண்ணி. அவர் எவ்வளோ கோமா என் மேலே கத்துனா கூட நான் உடனே என்ன பண்ணுவேன்னா தண்ணி குடிக்க சொல்லுவேன்.
ம்.
நானும் தண்ணி குடிப்பேன்.
இல்ல, இப்ப நம்ம கோவத்துல தண்ணியை குடிங்க நம்ம சொல்றோம்ல, ஆனா நாங்க ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள ஏதாவது அவங்க ரொம்ப சீரியஸா டென்ஷன், ஏய் விட்ரி தண்ணியை குடி தண்ணியை குடி அப்படின்னு சொன்னாலே அது ஒரு சிரிப்பு வந்துடும்.
தண்ணி குடி
ஆக்சுவலா அந்த தண்ணின்றது உண்மையிலேயே ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டர் தான்.
உடனே வந்து அதே மாதிரி நான் கோவமா அந்த கோவத்தை உடம்புக்குள்ள கொண்டு போனா நம்ம உடம்பு தான் கெடும்.
ம்.
கோவமா கத்துறவனே என் பையன் டாக்டரா உடனே வருவான்.
ஆ.
அம்மா அம்மா டீப் பிரீத்திங் பண்ணுங்க, டீப் பிரீத்திங் பண்ணுங்கன்னுவான்.
ம்.
பண்ணுவேன். திருப்பி அம்மா கொஞ்ச நேரம் அப்படியே ஸ்டாப் பண்ணுங்கம்மா, இப்போ ப்ரீத் அவுட் பண்ணுங்கம்மா, அப்படி டீப்பாக கொண்டு வந்து ப்ரீத் அவுட் பண்ணுங்கம்மா.
நான் வந்து அதை காமெடியா பண்ணுவேன். எங்க வீட்ல யாராவது எனக்கு வந்து ஃபோன் ரொம்ப டென்ஷனா ரிலேஷன்ஸா பேசினா ஃபோனை வச்சுட்டு இவங்கள்ட்ட நம்ம கோவப்படக்கூடாது, நாளைக்கு ஃபங்க்ஷனுக்கு போறோம்
<laughs> வாய் வழியா பிரீத்திங் பிரீத் அவுட்.
அப்படின்னு. அது அந்த பிரீதெல்லாம் எனக்கு தெரியாதுக்கு, ஆனா அப்படிம்பேன். அதுவே எனக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிரும். ஓகே, மறுநாள் அவங்கள்ட்ட கோவம் வராது.
நம்ம எப்போ பார்த்தாலும் பென்ஷன் ஸ்கீம் போடுறோம். எதுக்கு பென்ஷன் ஸ்கீம் போடுறோம்னா பின்னாடி நல்லா இருக்கணும். நிறைய வீடை கட்டி வாடகைக்கு விடுறோம். எதுக்கு? பின்னாடி நல்லா இருக்கணும்.
பின்னாடி
நகை நிறைய வெள்ளியும் தங்கமும் வாங்கி பின்னாடி நல்லா இருக்கணும்.
பின்னாடி நல்லா இருக்கும்.
எப்ப பார்த்தாலும் பின்னாடி நல்லா இருக்கணும், பின்னாடி நல்லா இருக்கணும். சொத்து சுகங்களை சேர்க்கிறோம். ஆனா ஆரோக்கியத்தை சேர்க்கிறோமா?
இல்ல,
ஆரோக்கியத்தை சேர்க்கிறதே கிடையாது.
கண்டிப்பா
நான் இப்ப உடல் சாப்பிட்ற ஆரோக்கியத்தை பத்தி நான் இப்ப பேசல. ஏன்னா ஒருத்தவங்க ஹெல்த்தியா இருப்பாங்க, இது நல்லா இருக்கும், எல்லாமே நல்லா இருக்கும், ப்ரெஷர் சுகர் எதுவுமே இல்லாம இருக்கும். ஆனால் மனம் நலமா இல்லைன்னா அவங்க தற்கொலை பண்ணி சாவாங்க, வீட்டுக்குள்ள பூட்டிக்கிட்டே கிடப்பாங்க, எல்லாரையும் பாடாப்படுத்துவாங்க, தன்னையும் காயப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க.
மைண்டு
அதனால சொத்தை சேர்க்கிறப்பயே ஒரு ஞாபகம் வச்சுக்கோங்க, இங்க ஒரு லாக்கர் இருக்கு, இது வந்து மனசுக்குரிய லாக்கர். இந்த லாக்கர்ல பாசிட்டிவா தான் போடணும், சொத்து சேர்த்துக்கிட்டே வரணும். இருக்கிறத புடிங்கி புடிங்கி எடுத்து அதை காலி ஆக்கிடக்கூடாது. ஸோ மனசை நலமா வச்சுக்கிறதுக்கு என்னென்ன செய்யணும், எனக்கு என்ன செஞ்சா நல்லா இருக்கும். ஒருவேளை ரொம்ப கஷ்டமா இருக்கா, நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கோங்க, வண்டி எடுத்துக்கோங்க, மெல்ல டூ வீலரை ஓட்டிகிட்டே போங்க. அந்த காத்து, அந்த சாயந்தர நேரத்துல ஒரு காத்து அடிக்கும், அதை அப்படியே உள்வாங்குங்க. இந்த உலகம் பிறந்தது எனக்காக, அந்த பாட்டு தெரியுமா?
கண்டிப்பா. ஓடும் நதிகளும் எனக்காக.
கடவுள் உலகத்தை படைச்சது எனக்காக தான்.
கண்டிப்பா.
அந்த மலை, மதுரை, இந்த பாலம், இந்த வீடு, இந்த ஏரி எல்லாமே கடவுள் நான் அனுபவிக்கணும், நான் சந்தோஷமா இருக்கணும்னு தான் அமுதான்ற இந்த உருவத்தையே படைச்சிருக்கான். நான் எதுக்கு அதெல்லாம் விடணும்? நான் எதுக்கு காயப்படணும்? என்னை காயப்படுத்தணும்னு நினைச்சவங்களை நினைச்சு நான் ஏன் காயப்படணும்?
கண்டிப்பா
நான் சந்தோஷமா இருப்பேன். நான் எப்ப பார்த்தாலும் சொல்லுவேன், என் சந்தோஷம் யாராலையும் அரிக்கப்படவே கூடாது.
கூடாது.
என் சந்தோஷத்தை பாதிக்கிறதுக்கு யாருக்கும் உரிமை இல்லை.
அப்ப நீங்க அந்த டைம்ல ஏதாவது ஒரு பாட்டு உங்களை ஒரு செல்ஃப் மோட்டிவேஷனா என்ன பாட்டு பாடுவீங்க?
நான் பாட்டு கேட்பேன் நிறைய.
கேட்பீங்க?
எனக்கு வந்து இந்த அமைதியான பாடல் இருக்குல்ல, அந்த மாதிரி பாடல்கள் நிறைய பாடுவேன்.
அமைதியான பாட்டு.
நீ என்ன பாட்டு பாடுவோம் மன அமைதி வேணும்னா?
மன அமைதி வேணும் அப்படின்னா நிறைய பாட்டு இருக்கு, நம்ம சொல்ல முடியாது. அந்த மாதிரி ராஜா சார், இளையராஜாவுடைய சாருடைய பாடல்கள் வந்து நிறைய வந்து நம்ம மனசுக்கு நல்லா இருக்கும்.
பாடல்
இந்த பாட்டுலாம் பார்த்தீங்கன்னா, நான் தேடும் செவ்வந்தி பூவிது ஒரு நாள் பார்த்து அந்தியில் பூத்தது. இந்த பாட்டு வந்து ரொம்ப எனக்கு அந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு வந்து பொன்னென்பேன் சிறு பூவென்பேன் இந்த மாதிரி இருக்கும்ல, அது மாதிரி தமிழ் சந்தத்தில் பாடாத அந்த பெண்ணை பத்தி ஒரு
ஓ சூப்பர் சூப்பர். சந்தத்தில் பாடா அந்த பாட்டு. ஓகே ஓகே.
அந்த பாட்டு இந்த மாதிரி. அது மாதிரி இது மெட்டி ஒலி காற்றோடு என் நெஞ்சில், அந்த பாட்டு எனக்கு அவ்வளோ மெட்டி ஒலி காற்றோடு என் நெஞ்சில் அந்த பாட்டை
இன்னொன்னு பாட்டு, பூங்கதவே தாழ்த்திரவாய் பூவாய் பெண் பாவாய்.
இது வந்து மனசை அமைதிப்படுத்தணும், ஜாலியா அப்படியே பார்க்கணும்னா ரொம்ப ஹாப்பியா இருக்கும், ரொம்ப ஹாப்பியா இருக்கும்.
ஜாலியாவும் இருக்கும். ரொம்ப ஹாப்பினா
அந்த ஒரு பாட்டு எனக்கு
எனக்கு ராஜாவா நான் வாழுறேன், எதுவும் இல்லைனாலும் ஆளுறேன். நமக்கு அந்த பாட்டுல இருக்கும்ல ட்ரெண்டிங் சாங்.
நான் என்ன பண்ணுவேன்னா எங்க வீட்டுக்காரங்க கையில எடுத்து கட்டிக்குவேன். கட்டிட்டு இந்த பாட்டை போட்டோன்னே சும்மா அது வந்து ஸ்டெப்பே போட வேணாம்ல, கையை பிடிச்சிட்டாமா நைட்டி கையை பிடிச்சிட்டு எங்க வீட்டுக்காரி, என் பொண்ணு, என் பையன் எனக்குன்னு சில ஸ்டெப்ஸ் இருக்கா.
நமக்கு 90 தான், 90 தான். நே ரகிட்ட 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 ஊ ரகிட்ட. அது ஒரு
அவங்க அம்மாக்கு அந்த 4 ஸ்டெப் தவிர வேற ஒண்ணும் தெரியாது.
மோஸ்ட்லிக்கா எனக்கு இந்த தனுஷ் சார் நடிச்ச படங்கள் நிறைய இந்த மாதிரி ஃபோக் சாங்ஸ் வரும். ஸோ அதனால என்ன பண்ணுவேன்னா, நான் வந்து நைட்டு சமைக்கும் போதெல்லாம் நான் வந்து ரொம்ப வைபாவேன் இந்த சாங்ஸ் எல்லாம் கேட்டுட்டு. மோஸ்ட்லி இந்த பாட்டு ஒத்த சொல்லால என் உசுரெடுத்து வச்சுக்கிட்டாருட்ட கண்ணால என்ன தின்னாடா, அது வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அந்த மியூசிக் நல்லா இருக்கும்.
எதுக்குப்பா நம்ம வாழ்க்கை நம்மளே காயப்படுத்திட்டு கஷ்டப்படுத்திக்கிட்டு என்னையவே நான் அழுக விட்டு வேதனைப்படுத்து.
கண்டிப்பா கண்டிப்பா. ஃபர்ஸ்ட்டுக்கா இசை வந்து ஃபர்ஸ்ட் நமக்கு தான். நம்ம வந்து அடுத்தவங்களுக்காக பாடுறோம், அப்புறம் ரொம்ப நம்ம ட்ரெடிஷ்னல் நம்ம எடுத்துக்கிட்டு நம்ம ரொம்ப இது அப்படி தேவையே கிடையாது. உங்க மனசுக்கு எது சந்தோஷமா அந்த இசை தருதோ அந்த ட்ராக்ல போங்க. அதை விட்டுட்டு நம்ம அவங்க பார்க்கணும், இவங்க அது தேவை. இப்போ கிளாஸ் எடுக்கணும், அதெல்லாம் ஓகே. அப்ப நம்ம வந்து நம்ம கரெக்டா போகணும். பட் மற்ற சமயங்கள்ல நம்ம மனசை எவ்வளவு ரிலாக்ஸா வச்சுக்கணும், அந்த அளவுக்கு நம்ம மியூசிக் கூட நம்ம கலந்துடணும்.
சரி, எங்களுக்காக வந்து ஒரு சாமி பாட்டு, அது வந்து உங்க கிறிஸ்டின் சாங் தான், கிறிஸ்மஸ் வேற வருது. ஸோ ஒரு கிறிஸ்மஸ் சாங் சினிமா பாட்டா பண்ணா எல்லாருக்கும் புரியும்.
கண்டிப்பா
அதனால சினிமால பண்ணா 4 லைன் பாடுங்க.
கண்டிப்பா ஒரு 4 லைன். ஓகே. அன்பென்ற மழையிலே அகிலங்கள் நனையவே அதிரூபன் தோன்றினானே, வைக்கோலின் மேலொரு வைரமாய் வைரமாய் மன்னவன் மின்னினானே, விண்மீன்கள் கண் பார்க்க சூரியன் தோன்றுமோ புகழ் மைந்தன் தோன்றினானே, ஏ கண்ணீரின் காயத்தை செந்நீராய் ஆக்கவே சிசுபாலன் தோன்றினானே, இரும்பான நெஞ்சிலும் ஈரங்கள் கசியவே இறைபாலன் தோன்றினானே, முக்காடு எங்கிலும் பூக்காடு காணவே புகழ் மைந்தன் தோன்றினானே, அன்பென்ற மழையிலே அகிலங்கள் நனையவே அதிரூபன் தோன்றினானே. Thank you.